ஐஸ்வர்யா வித்தியாசமா இருக்க பேரு. Welcome. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் மாரிமுத்து. சாப்பிட்டாச்சு சக்தி, நீங்க சாப்பிட்டாச்சா? ஹாய் மணிவண்ணன். దీంట్లో మాట్లాడండి.
அண்ணே, அவரு சொல்றதை எதையும் நம்பாதீங்க. அவரு அப்படிதான்.
మ్యూట్ ఎత్తుட்டு మాట్లాడుతున్నా బాగుంటుంది.
அண்ணே, அவரு சொல்றதை எதையும் நம்பாதீங்க. அவர் அப்படிதான்.
ஓ காட். அவன் புறம்போக்கு அப்படிதான் கேட்டுட்டு இருப்பான். போற வர பொண்ணுங்கிட்ட அதான் வேலை. அவனுக்கு வேற என்ன வேலை? அதான் வேலை. Hi Vignesh.
Sir, Ram sir, எங்க உங்க லவரை காட்டவே இல்லை? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும்
சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க லைவுக்கு வந்தாங்களா ஐஷு சிஸ்டர்?
என்ன பொன்மொழிகள்?
உங்க லைவுக்கு வந்தாங்களா?
ஆதி தேவதை, சாப்பிட்டீங்களா? நலமா? எப்படி இருக்கீங்க? ராம் சார், லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு தான் ஏதோ லவ் மேரேஜ் பண்றான்னு சொன்னீங்க.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும்.
Sanjay brother, Venkat hi. Hi madam, hi. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாதவன்.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்டில்?
பிரியாணி. நீங்க சாப்பிட்டீங்களா? தெரியும் தெரியும், உங்க லவர் யாருன்னுட்டு தெரியும். நான் வாட்ஸ்அப்ல மூஞ்சியே இல்லாம அனுப்பி வச்சிருந்த பாரு.
இந்த மாதிரி முழுக்கட்டையே ஒன்று தெரியுது பாரு, என்னது சண்முகம் கமநாட்டி அந்த மாதிரி தான். உங்க ஆத்தாவை போய் கேளுடா சண்முகம் புறம்போக்கு. உடனே போட, ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடி போட. Hi Sasikumar, hello.
அதை தான் சொல்றேன், ரிசப்ஷனுக்கு வந்துடுறேன், கவலைப்படாத.
லவர் பேச எல்லாரும் பார்க்கட்டுமே.
ஹாய் ஸ்ரீனிவாசன், வணக்கம். சாப்பிட்டாச்சா?
அப்படி சொல்லக்கூடாதுமா.
ஹாய் நவீன், ஹலோ.
எல்லாரும் வாங்க என் லவரை பாருங்கன்னு சொல்லு. ஓகேயா?
பொண்ணே கிடைக்கல பொண்ணே கிடைக்கலன்னு புலம்பிருந்தான் அவன்.
பொய் பொய். இன்னைக்கு ஒரு கல்யாணம் வந்தவொடனே லைக் போட்டுறீங்க. இந்த ராமுக்கு அந்த ஒரு அக்கறையே கிடையாது.
அதேதான். ஏ கம்பன் டேஷு தாவோ ஏதாவது கேட்டுருவோண்டா நான் பச்சை பச்சையா.
அதுவும் இன்னைக்கு சண்டே வேறயா,
பயங்கரமா பேசுவேன், மரியாதையா போயிடும். ஹாய் கார்த்தி, ஹாய் ரமேஷ்.
அதனால இன்னைக்கு ரெண்டு கல்யாணம் அவருக்கு ராமுக்கு.
மரியாதையா கமெண்ட் பண்ணா பண்ணுடா டேய். Hi Sakthi, Sakthi hello, welcome.